இப்போ இதுக்கு பதில் சொல்லணும். ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ஆனா காலேஜ் பசங்களே சமாளிக்கிறவங்க. கல்லூரியின் துணை முதல்வர் திருமதி ரேவதி சுப்புலட்சுமி, வாங்கம்மா பெண்களே.
சிறுமளஞ்சி அருள்மிகு ஒத்தப்பனை சுடலையாண்டவர் திருக்கோவிலின் திருவிழாவினை சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்து நாடார் உறவின் முறையை சார்ந்த அருமை பெரியோர்களே, இந்த அருமையான pattimandram த்தின் நடுவராக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கின்ற நடுவர் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னால் அமர்ந்து எங்களை அருமையாக எங்கள் நிகழ்ச்சிக்கு ஆதரவு நல்கி கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
ம்
நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் வந்து பேசிய தனபால் ஐயா அவர்கள் ரொம்ப நல்லா பேசினார்.
கையை தூக்கி தூக்கி பேசுறாங்க.
கையை தூக்கி தூக்கி பேசினார். திருமணத்துக்கு பிறகு அதிகம் சுதந்திரத்தை இழக்கிறது யாரு? கணவனா மனைவியா ஆண்களா பெண்களான்னு கேட்டிருக்கு.
ஆமா,
இப்ப நான் சில கேள்விகளை கேட்கிறேனே,
நிறைய கேளுங்கம்மா. ஏன்னா பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல கேட்டு தான் பழகி இருப்பீங்க.
இல்ல அப்பதான் உங்களுக்கு பதில் தெரியும். மக்களுக்கு மனசாட்சியோட பதில் சொல்லணும்ல. திருமணத்துக்கு பிறகு இவ்வளவு நாளா இருபது வருஷமா வாழ்ந்த ஊரை விட்டுட்டு வேறொரு ஊருக்கு போறது நாங்களா நீங்களா?
பஸ் கிடைக்கிறவங்க போவாங்க.
ஆ? கல்யாணம் ஆன பிறகு வாழ்றதுக்கு போறது யாரு?
வாழ்றதுக்கா? அது நீங்க தான்
ஆஹ் நாங்க தான் போறோம். உங்களுக்கு ஒரு கவலையும் இல்ல. நீங்க ஆஹ் பிறந்ததுல இருந்து நீங்க ஒரே ஊர்ல இருந்து வாழ்றவங்களுக்கு எந்த சிக்கலும் இல்ல.
கிடையாது, நாங்க தானே கூட்டிட்டு போறோம். ம்
ஒரு ஊர்ல இருபது வருஷமா இருந்துட்டு இன்னொரு ஊருக்கு வாழ வர்ற பெண்களுக்கு தான் அது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். இன்னொன்னு பாருங்களேன், கல்யாணத்துக்கு பிறகு நீங்க இதுவரைக்கும் இருந்த மாதிரியே இருப்பீங்க, எந்த மாறுதலும் கிடையாது. காலங்காத்தால எந்திரிச்சு பல்லு கூட விளக்காம டீ கடையில போய் டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு?
ஏன் வீட்டுல நீங்க டீ போட மாட்டீங்களா?
டீ குடிச்சாலும் வெளிய போய் அந்த எச்சு டம்ளர்ல குடிச்சாதான் உங்களுக்கு பிடிக்குது.
ஓ, கல்யாணத்துக்கு பிறகாத டீ போட்டு கொடுக்கலாம்ல.
போட்டு கொடுத்தாலும் நீங்க கடையில போய் குடிக்கிறீங்களா இல்லையா?
அது நல்லா இருக்கு, இது நல்லா இல்ல.
அப்படியே பழகி போச்சு உங்களுக்கு. அந்த டீ குடிக்கிறது உங்களுக்கு நின்று இருக்கா? கிடையாது. அதே கடையில போய் குடிச்சிட்டு தான் வரீங்க காலங்காத்தால. ஞாயிற்றுக்கிழமை தோறும் நண்பர்களோட கிரிக்கெட் விளையாட போறீங்களே, அது குறைஞ்சிருக்கா இல்லையா? அப்படித்தானே மேடம்?
எது சிறுமலஞ்சி?
எனக்கு
சிறுமலஞ்சிலேயா கிரிக்கெட் விளையாடுறாங்க?
எல்லா வீட்லயும் கேக்குறோம் நம்ம பொதுவா.
ஏமா இங்க கிட்டி புள்ளே விளையாடுறானான்னு தெரியல.
ஞாயிற்றுக்கிழமையானா வெளியே விளையாட போறாங்களா இல்லையா?
போறாங்க போறாங்க,
அந்த சுதந்திரம் உங்களுக்கு இருக்கா எங்களுக்கு இருக்கா?
நீங்களும் போங்க விளையாட.
நாங்க போக முடியுமா ஐயா?
ஏன்?
போனா என்ன சொல்லுவாங்க? வீட்டு வேலையெல்லாம் போட்டு பெண்களுக்கு என்ன விளையாட்டு வெளியே வந்து அப்படின்னு எங்களை கண்டிப்பீங்க.
ம்
இதை செய்யறது நீங்க தான். நினைச்சா நண்பர்களோட மூணு நாலு நாள் டூர்னு போறது யாரு?
நீங்க தான்.
ஆ, நீங்க தான்.
இல்ல இல்ல நீங்க தானே நீங்க சொல்லுவீங்க.
சொல்ல வேணாம். ஆண்கள் தான்.
ஏ
இப்படி கல்யாணத்துக்கு முன்னால இருந்த எதையுமே மாத்திக்காம அப்படியே வாழக்கூடிய ஆண்கள் எங்க சுதந்திரத்தை விட்டு கொடுத்திருக்கீங்கன்னு கேக்குறோம்.
சொல்லுங்க.
ஆனா பெண்களுக்கு தான் ஆரம்பத்துல கல்யாணம் ஆனதுல இருந்தே சுதந்திரம் போயிருங்க.
போயிடுச்சு.
இப்ப சுதந்திரம் போயிருச்சு அப்படின்னா எதுலயோ கட்டுப்பட்டிருக்கோம் தானே அர்த்தம். எப்ப அந்த கயித்தை எங்க கழுத்துல கட்டுனீங்களோ அன்னைக்கே நாங்க கட்டுப்பட்டுட்டோம், எங்க சுதந்திரம் எல்லாம் போச்சு. நடுவர் அவர்களே, கழுத்துல கயிறை கட்டினோன்னா சுதந்திரம் போயிருச்சு.
சரி, செயின் செயின் போட்டா
அத்தியாவசியமான செயின் போட்டாலும் கயிறை கட்டியாச்சு இல்ல, அதான முதல்ல அவர் சொன்னார்ல மூணு முடிச்சு போட்டோன்னு, அந்த மூணு முடிச்சுலயே எங்களை கட்டியாச்சு.
சரி.
மிக முக்கியமான தேவை எல்லாருக்கும் மூணு தானையா?
ம்
உணவு, உடை, உறக்கம், தூக்கம் இல்லையா?
ம்
இந்த மூணு முக்கியம். இந்த மூணுலயும் சுதந்திரத்தை இழக்கிறது பெண்களா தான் இருப்போம்.
ஆனா கல்யாணத்துக்கு பிறகு நீங்க நல்லா தூங்கி தூங்கி விழுகிறீங்களே.
அப்படியெல்லாம் கிடையாது நடுவர் அவர்களே. எங்க வீட்டுல நாங்க சாப்பிட்ட உணவு டேஸ்ட் வேற.
ஆமா ஆமா, அது பூரா இத்தாலியன் ஃபுட்டு.
நல்லா கார நல்லா காரசாரமா நல்லா சாப்பிட்டு பழகி இருப்போம்.
சரி,
இங்க வந்த உடனே இந்த உப்பு சப்பு இல்லாத சாப்பாடை போடுவாங்க சில நாள்.
ஏன் உங்க
ஏன்னா இந்த வீட்டுல இப்படி பழகி இருக்கும்.
ம்
இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்திருக்கமே, இருக்கலாம் மாமனாருக்கு அது இருக்கலாம், சுகர் இருக்கலாம், பிபி இருக்கலாம்,
எல்லாருக்கும் சுகர் பிபி. முதல்ல மாமனார் இருக்கிறதே பெருசு,
உப்பு சப்பு இல்லாத சாப்பாடா இருக்கும். ஆனாலும் நாங்க இத்தனை நாள் சாப்பிட்டு வந்த சாப்பாடை விட்டு கொடுத்துட்டு இங்க சாப்பிட ஆரம்பிக்கும் பாருங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
கஷ்டம்.
அதுல சுதந்திரம் போச்சு.
ஆனா அப்படி சாப்பிட்டுமே எப்படிமா வெயிட் கூடுது?
சாப்பிடாம இருந்தாதான் நடுவர் அவர்களே வெயிட் கூடும். நல்லா சாப்பிட்டா ஒல்லியா தான் இருப்போம்,
இல்ல உப்பு சப்பு இல்லாம சாப்பிட்டே வெயிட் கூடுச்சுன்னா உப்பு சப்போட சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஸ்லிம்மா இருப்போம்.
நிலக்கதவை மாத்தில வைக்கணும்.
உப்பு சப்பு இல்லாம இருக்கிறதுனால தானே எல்லாரும் மிச்சம் போடுறீங்க, அதெல்லாம் நாங்க சாப்பிட வேண்டியிருக்கு.
ஓ
நடுவர் அவர்களே, உடை விஷயத்துல எங்களுக்கு சுதந்திரம் இருக்கா?
இருக்கா?
நாங்க பிறந்த வீட்டுல இருக்கல எங்க இஷ்டத்துக்கு ட்ரெஸ் பண்ணுவோம்.
ம்
ஆனா கல்யாணத்துக்கு பிறகு ஒரு ஜீன்ஸும் டாப்ஸும் போடலாம்னு சொன்னா எங்க மாமியாருக்கு பிடிக்காது.
இல்ல இல்ல, அதே அந்தந்த வயசுக்கு போடணும்,
ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆபீஸ்க்கு போக வெளியே போக போட்டா போடக்கூடாது, பிடிக்காது.
போடக்கூடாது. ம்
சரி, வீட்டுக்குள்ள மாமனார் இருக்கும் போது நைட்டியோட நடமாடக்கூடாதும்பாங்க, பயந்துருவாரு.
இல்ல அவர் பயந்துருவார்.
வெளியே போகும்போது சுடிதார் போட்டு போக கூடாது, சேலை தான் கட்டிட்டு போகணும்பாங்க. இதுல உடை விஷயத்துல எங்களுக்கு சுதந்திரம் போச்சு.
ஏமா இந்த கூட்டத்துல பாதி பேர் சுடிதார்ல தானம்மா வந்தாங்க.
வந்திருக்காங்க, இத சுதந்திரத்தை நாங்க பறி கொடுக்கிறோம்.
எப்படி?
மூணாவது உறக்கத்துல பறி கொடுக்கிறோம். எங்க வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை ஆனா பிறந்த வீட்டுல பத்து மணி வரைக்கும் நாங்க எந்திக்க மாட்டோம்.
ம்
ஆனா கல்யாணத்துக்கு பிறகு முதல்ல அந்த வீட்டுல எந்திக்கிறது பெண்களா தான் இருப்பாங்க.
ஆக பத்து மணி வரைக்கும் எந்திரிக்க மாட்டீங்களா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் தூங்குவோம்ல
இது என்ன பொம்பளை பிள்ளைமா இது?
ஐயா. எங்க வீட்டுல எங்களுக்கு அவ்வளவு செல்லம் கொடுப்பாங்க.
ஆ
பிள்ளை வாரம் முழுசு காலேஜுக்கு போகுது, வேலைக்கு போயிட்டு வருது, ஞாயிற்றுக்கிழமை ஆனா தூங்கட்டும்னு தூங்க விட்டுருவாங்க. ஆனா புகுந்த வீட்டுல கல்யாணம் ஆன உடனே எங்களுக்கு தூங்குறதுக்கு கூட சுதந்திரம் கிடைக்காது.
ம்
முதல்ல எந்திக்க வேண்டியது பெண்கள் அந்த வீட்டுல இருக்கிற பெண்ணு தான்னா எங்களுக்கு எங்க சுதந்திரம் இருக்குன்னு நாங்க கேக்குறோம்.
ஒண்ணுமே இல்லை,
ஆஹ் அப்ப உணவு உடை எல்லாத்துலயும் போச்சா? அடுத்து பாத்தீங்கன்னா நடுவர் அவர்களே, மிக முக்கியமான விஷயம், எங்க பிறந்த வீட்டுக்கு நாங்க வாழ்ந்து இத்தனை வருஷம் எங்களுக்கு உயிருக்குயிரா வளர்த்த எங்க பிறந்த வீட்டுக்கு நாங்க நினைச்சா போக முடியுமா?
போக முடியாது. அவங்க கூப்பிட்டா தான் போக முடியும்.
அவங்க கூப்பிட்டு நாங்க போலான்னு ஆசைப்பட்டா கூட பரோல்ல போற கைதி மாதிரி தான் போக முடியுமே தவிர சுதந்திரமா எங்க வீட்டுல போய் நாங்க நினைச்ச மாதிரி இருக்க முடியுமா?
இருக்க முடியாது, இருக்க முடியாது.
முடியாது. அதற்கான சுதந்திரம் எங்களுக்கு கிடையாது.
உங்க உங்க அப்பா அம்மாவே வேணாம்ன்றவாங்க.
அப்படிலாம் இல்ல, அவங்க ஆசையா கூப்பிடுறாங்க, வாமா வந்து இருந்துட்டு போன்னு.
ம்,
ஆனா எங்க வீட்டுல இருந்து முதல்ல வீட்டுக்கு போகணும்னு சொன்னாலே வீட்டுக்காரர் தான் எம்பசி மாதிரி, அந்த அயல்நாட்டு தூதரகம்.
சரி.
முதல்ல அவர்கிட்ட அப்ளிகேஷன் போடணும். அவர் இரு இரு நான் வீட்டுல கேட்டு சொல்றேன் பாரு, மத்திய அரசு அது அந்த பக்கம் கேட்டு கவர்மெண்ட் பெர்மிஷனை வாங்கி அவர் கொடுத்து அப்புறம் எத்தனை நாள் பரோல், ஒரு வாரம் நம்ம கேட்டா மூணு நாளைக்கு தருவாங்க. அந்த மூணு நாளைக்கு நான் போயிட்டு திரும்பி வரணும்.
ஆனா நீங்க மூணு நாள்ல வரமாட்டீங்களே.
வருவோம்ல, கேட் பயமா இருக்குல்ல.
ஓ, பயம்.
ஆமா, அவ்வளவு கட்டுப்பாடோடும் அவ்வளவு பயத்தோடும் வாழக்கூடியவர்கள் பெண்களா இருக்கும். நடுவர் அவர்களே, எல்லாத்துக்கும் மேல எங்க வீட்டுல ஒரு விசேஷம் வருதுன்னு வைங்களேன், ஒரு கல்யாணம், என் தம்பிக்கு கல்யாணம், என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு வைங்களேன்.
ம். ஏமா உங்க தங்கச்சிக்கு இப்போவா காது குத்துறா?
தங்கச்சி பிள்ளைக்குங்கய்யா, தங்கச்சி வீட்டுல
இல்ல, தங்கச்சிக்கு காது குத்துறோன்னே எங்களுக்கு காது குத்துற மாதிரி இருந்துச்சு.
இல்ல, தங்கச்சி வீட்டுல தம்பி வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம்னு சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா எங்களை அனுப்பி வச்சிருவீங்களா?
சரி, யாருக்கோ ஒருத்தனுக்கு ஒரு ஆட்டுக்கு கூட காதை குத்துறான். இல்ல இல்ல இல்ல,
நடக்காது இல்லையா? அதுக்கு கூட நாங்க தாங்கி தடுக்கி கேட்டு கெஞ்சி கூத்தாடிதான் போக வேண்டி இருக்கு.
ம்,
நாங்க நினைச்ச உடனே அங்க போறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லைன்னா என்ன சுதந்திரம் எங்களுக்கு வளர்ந்திருக்குன்னு நாங்க கேட்கிறோம்.
ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது. எல்லாத்துக்கும் மேல அந்த கோயிலுக்கு வந்திருக்கிற பத்தி பேசுறீங்க இல்லையா? எல்லாரும் கோயில்ல எல்லாரும் கூடி இருக்கிறோம்.
ம்,
மனசாட்சியோட சொல்லுங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நாங்க எங்க பிறந்த வீட்டு குலதெய்வத்துக்கு போக முடியுமா? கணவன் வீட்டு குலதெய்வத்துக்கு தான் வர முடியுமா?
எந்த சாமி கூப்பிடுதோ அங்க போக வேண்டியதுதான்.
அந்த சாமி, ஆமா, கணவர் சாமி கூப்பிடுது இல்ல, அந்த சாமி கூப்பிடுறதுனால அவங்க வீட்டு குலதெய்வத்துக்கு தான் நாங்க போக முடியும் என்றால் எங்க இஷ்டப்படி எங்க வீட்டு சாமிய கூட கும்பிடுறதுக்கு எங்களுக்கு அனுமதி இல்லாத நிலையில நாங்க எங்க சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும்.
ஆ. ம் ம்
அதுலயும் இந்த குழந்தை ஒண்ணு பிறந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு வருஷத்துக்கு ஹவுஸ் அரெஸ்ட். அது யாருக்கு இருக்கு?
உங்களுக்கு மனைவிக்கு தான்.
கணவனுக்கு இருக்கா, மனைவிக்கு கிடைக்குதா? ஆமா, ஒரு வருஷத்துக்கு வெளியவே வர முடியாது.
ம்
அப்படி அதுல நாங்கள் சுதந்திரத்தை இழக்கிறோம்.
ம்
எல்லாத்துக்கும் மேல ரெண்டு பேரும் தானையா படிக்கிறோம்.
ரெண்டு பேரும் தானே கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம். கணவனும் சரி மனைவியும் சரி கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம். கோல்டு மெடல் வாங்கி எம்ஏ பாஸ் பண்ணிருப்பா அந்த பொண்ணு. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு அவ ஆசாசையா பார்த்த வேலைய நீ போக கூடாது என்று சொல்லி தடை போடுகின்ற போது அந்த பெண்ணினுடைய கனவையே அவள் நிறைவேற்ற முடியவில்லைன்னா இது எவ்வளவு பெரிய சுதந்திரத்துக்கு தடையா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
நீங்க எம்ஏ படிச்சு வேலைக்கு போகாம இருக்கீங்க.
நாங்க போறோம்யா, எல்லாரும் போக முடியுதா?
எல்லாரும் முடியாது, முடியாது.
அது கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அதுதானே பெரிய பிரச்சனை. எல்லாத்துக்கும் மேல தனபால் ஐயா சொன்னார், என்னவா வள்ளியூர்ல போய் என்ன பண்ண போறீங்கன்னு என் மனைவி கேட்டாங்க. pattimandram த்துக்கு போறேன்னா என்ன பண்ண போறேன்னு என் வீட்டுக்காரமா கேட்டான்னாரு. சொன்னார்ல ஐயா, இவர் நேத்து ராத்திரியே கிளம்பி இன்னைக்கு காலையில வந்துட்டார் pattimandram பேசுறதுக்கு.
ம்
ஆனா ஒரு ஆண் நினைச்சா எப்பவும் கிளம்பி எங்கேயும் போலாம். ஆனா பெண்கள் pattimandram த்துக்கு வர்றவங்க அப்படி வர முடியுமா?
இல்ல இல்ல இல்ல, வீட்டுக்காரர் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு தான் வரணும்.
நினைச்சா வர முடியுமா? ஆஹ் அவங்க வீட்டுல வேண்டியவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டேன், நான் pattimandram போயிட்டு வரட்டா அப்படின்னு கேட்டு கெஞ்சிதான் அனுமதி வாங்கிட்டு வெளியே வர வேண்டியிருக்குதா?
ம் ஒவ்வொரு முறையும் ம் வர முடியாதுமா.
உம் ஒவ்வொரு கேட்காம வர முடியுமா ஐயா? திரும்ப வீட்டுக்குள்ள போக முடியாது. அதை கேட்டுக்கொண்டுதான் வருகிறோம் என்றால் அதிலும் எங்களுடைய சுதந்திரம் பறிபோகிறது. கட்டுப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேல நினைச்சு பாருங்க, அண்ணன் தம்பி வீட்டுல, எங்க வீட்டுல ஒரு விசேஷத்துக்கு மொய் செய்யன்னா கூட நாங்கள் வீட்டுக்கு தெரியாம தான் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டி இருக்கிறதே தவிர, செய்யறோம்ல, நீங்க தான் செய்ய விட மாட்டீங்க.
அப்படி செய்யறீங்க வீட்டுக்கு தெரியாம, வீட்டுக்கு தெரியாம.
ஆமா, தெரியாம கொஞ்சம் தானே செய்ய முடியுது, தெரிஞ்சு செஞ்சா பெருமையா செய்யலாம்ல.
அப்புறம் என்ன சுதந்திரம் போச்சு? ஏன் இந்த வீட்டையே அங்க எழுதி கொடுத்துட வேண்டியதானே?
வீட்டை எழுதி கொடுக்கிற அளவுக்கு ஐயா செய்ய போறோம். அவங்க ஒரு இருபதாயிரம் செஞ்சாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் நம்ம திருப்பி செய்வோம்னு சொன்னா அதெல்லாம் வேண்டாம், அஞ்சாயிரம் போதும் அப்படிங்கிறது.
ம்
அப்ப நம்ம அங்கங்க பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சாயிரத்தை சேர்த்து போட்டு நம்ம செய்ய வேண்டி இருக்குன்னா, எங்கள் வீட்டுக்கு எந்த அளவிலும் நன்மை இல்லாத எங்களுக்கு ஒரு கட்டுப்பட்டு இருக்கிற வாழ்க்கை, உணவிலும் உடையிலும் உறக்கத்திலும் சுதந்திரம் இல்லை, நினைத்த இடத்துக்கு போய் வர முடியாத சூழல் என்ற நிலையில் திருமணத்துக்கு பிறகு அதிகம் சுதந்திரத்தை பறிகொடுப்பவர்கள் ஆண்களை விட பெண்களே என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நானும் பல வருஷமா பாக்குறேன், ரேவதி சுப்புலட்சுமி டாப் வாய்ஸ்ல பேசினது இன்னைக்கு தான். டாப் வாய்ஸ் ஏறக்குறைய கே பி சுந்தராம்பாள் பாடின மாதிரி இருந்தது. ஞான பழத்தை பிடிந்து அந்த ரேஞ்சுக்கு பாடினாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பேசியிருக்கிறாங்க. ஆனா அவங்க சொன்னதுல நியாயம் இருக்கு. வீடு மாறி போவது யார்? அந்த அம்மா தானே. இப்ப சிறுமலஞ்சின்னு ஒரு சின்ன ஊருங்க. இந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொண்ணை பம்பாய்க்கு கட்டி கொடுக்குறாங்கன்னு வைங்க, அங்க பூரா ஹிந்தி பேசணும்.
அந்த ஊர்ல எல்லாம் எலக்ட்ரிக் ட்ரெயின், பயங்கரமான டிராபிக் இருக்கும். சுத்தி இருக்கிறவங்க பூரா வேற டைப்பு, அங்க சாப்பிடுறது எல்லாம் சாப்பாடு முறை வேற. இங்க இருந்து அந்த பொண்ணு போய்த்தானே ஆகணும், போய்த்தானே ஆகணும். நான் இந்த ஊர்ல இருப்பேன்னு சொல்ல முடியுமா? அப்படின்னா பெண்ணுக்குத்தான் இந்த நெருக்கடி. ஆம்பளை அதே ஊர்ல இருப்பான், அந்த பொண்ணு இங்க வரணும், வந்து குத்து விளக்கு வேற ஏத்தணும். குத்து விளக்கு ஒரே குச்சியில அஞ்சு முகம் ஏத்தணும். அது ஏத்தலைன்னா இவங்க மூஞ்சில ஆஃப் ஆயிரும். எவ்வளவு கஷ்டம் யார். ரொம்ப அருமையா பேசியிருக்கிறாங்க திருமதி ரேவதி சுப்புலட்சுமி அவர்களுக்கு உங்கள் அத்தனை பேரின் சார்பில் பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.